12 ராசிக்காரர்களும் ஆரோக்கியமா இருக்கக்கூடிய ரகசியத்தை தான் இப்ப சொல்ல போறேன். 12 ராசிக்காரர்களும் ஜாதக ரீதியா பார்த்தீங்கன்னாலே இயற்கையாகவே சில ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். அதை எப்படி சரி பண்ணணும், எப்படி அதுலேருந்து வெளியே வரணும், எப்படி உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கன்றதுக்குள்ளே சில தாந்திரிக விஷயங்கள் உண்டு. அதை சிம்பிளாக செய்யக்கூடிய வகையில் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்க. சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். அகம் பிரம்மாஸ்மி, அகம் பிரம்மாஸ்மி. மேஷ ராசி. மேஷ ராசியர் சேர்ந்தவங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தலைவலி, டென்ஷனு, பிபி அதிகமாக வரும். ஸோ நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நீங்கள் முதல்ல கோவப்படுறத கம்மி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நிறைய நடைபயிற்சி செய்யணும். அதாவது மார்னிங் ஈவினிங் 2 வேளை முடிஞ்ச அளவுக்கு நடங்க. நீங்கள் நடக்க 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 உங்களுடைய இந்த பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். அது மாத்திரம் இல்லாத ஒரு பரிகாரம் சொல்றேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, டியூஸ்டே அன்னைக்கு சிகப்பு கலர் பூ எது வேணாலும் ஓகே, எஸ்பெஷலி அரளி வாங்கி துர்க்கைக்கு அர்ப்பணம் பண்ணணும். துர்க்கை அம்மனுக்கு போய் கொடுத்தீங்கன்னா ஆரோக்கியம் மேம்படும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், இந்த தைராய்டு இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு இந்த கோல்டாக சாப்பிட்ற குளிர்பானங்கள், அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிகளே இந்த குளிர்ச்சி தரக்கூடிய விஷயத்த அவாய்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையோ புல்லோ வாழைப்பழம் ஏதாவது கொடுத்து ரெகுலராக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். அடுத்து மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் நிறைய வரும். அதே போல் மன அழுத்தம், ரொம்ப ப்ரெஷராக இருப்பீங்க. அப்போ அந்த அழுத்தத்திலேருந்து வெளியே வரக்கூடிய வழிமுறைகள் மெயினாக உங்களுக்கு தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி நான் அப்புறம் இன்னொரு வீடியோவில் சொல்லித்தரேன், அதையும் செய்யுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த மூச்சு பயிற்சி செய்யுங்க. மெயின் பரிகாரம் புதன்கிழமை அன்னைக்கு இந்த பச்சை பயிர் இருக்குல்ல, அந்த பச்சை பயிரில் சுண்டல் செஞ்சு தானமாக கொடுங்க, ஆரோக்கியம் மேம்படும். அடுத்து கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு எப்பவுமே இந்த ஜீரண கோளாறுகள், வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நிறைய உண்டாகும். நீங்க என்ன பண்ணணும்னா நேரத்துக்கு சாப்பிடணும். அதுதான் உங்களுடைய மெயின் விஷயமே. டைமுக்கு சாப்பிட்டீங்கனாலே ஆரோக்கியமா இருப்பீங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு ஓகேங்களா, சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்தால் கடகராசிக்காரர்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. அடுத்து சிம்மராசி. சிம்மராசிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஹார்ட் சம்பந்தப்பட்ட, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எப்பவுமே வரும். ஓகேங்களா? நீங்க சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். சூரிய நமஸ்காரம் யூடியூப்ல நிறைய வீடியோஸ் இருக்கும் பாருங்க, இல்லை பக்கத்தில் யோகா சென்டர் போய் கத்துக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க தினமும் மெயினா சூரியனுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அர்ப்பணம் பண்ணணும். கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அர்ப்பணம் பண்ணி வழிபாடு செய்தால் ஆரோக்கியம் மேம்படும். அடுத்து கன்னி ராசிக்காரர்கள், உங்களுக்கு மெயின் அலர்ஜி, ஓகேங்களா? அப்புறம் குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடல்னா வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டாகும். அதுக்கு முதல்ல நீங்க சாப்பிட்ற சாப்பாடு சுத்தமா இருக்கணும். நல்ல சுத்தமான உணவு சாப்பிட்டாலே நீங்க ஆரோக்கியமா இருக்கலாம். புதன்கிழமை அன்னைக்கு மகாவிஷ்ணுவுடைய சாஸ்திரநாமம், விஷ்ணு சாஸ்திரநாமம் சொல்லுவோம் இல்லையா, முடிஞ்ச அளவுக்கு படிங்க. படித்தால் சிறப்பு, அட்லீஸ்ட் கேளுங்க, அப்போ ஆரோக்கியம் மேம்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறுநீரகம், ஓகேங்களா, அதே போல சக்கரை வியாதி, இது நிறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ என்ன பண்ணா நிறைய தண்ணி குடிக்கணும், அதுதான் நீங்க முக்கியமா செய்ய வேண்டியது. உங்களுக்கு உண்டான பரிகாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமியை வழிபாடு செய்தால் ஆரோக்கியம் மேம்படும். ஓகேங்களா? விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு பல தடைகள் இருக்கும். அதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா மர்ம உறுப்புகள் சொல்லக்கூடிய இன உற்பத்தி உறுப்புகள் இருக்கு இல்லையா, அந்த மர்ம உறுப்புகள் தான் பாதிப்பு நிறைய வரும் உங்களுக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அதாவது அதுல இன்ஃபெக்ஷன்ஸ் அது போல வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ நைட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்ல தூக்கம் தரணும். ரொம்ப நேரம் லாங் டைம் முழிச்சிட்டு இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அனுமார் கோவிலுக்கு போய் அனுமாரை வழிபாடு செய்தால் உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த கல்லீரல், இடுப்பு இதுதான் மெயின் பிரச்சனை வரும். அப்போ ரொம்ப எண்ணெய் கலந்த உணவு, ஃப்ரைடு ஐட்டம்ஸ் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ண வேண்டியது மிக அவசியம். உங்களுக்கு உண்டான பரிகாரம் பார்த்தா வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த குண்டு மஞ்சள் சொன்ன மஞ்சள், குண்டு மஞ்சளை தானம் அளித்தால் உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். அடுத்து மகர ராசி. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வரும். ஸோ நீங்கள் மெயினாக கால்சியம் சம்பந்தப்பட்ட உணவு வகைகள், கால்சியம் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறது உடம்புக்கு நல்லது. டாக்டர் கிட்ட கேட்டு கால்சியம் டேப்லெட் எவ்வளோ எடுக்கணும்னு பார்த்து எடுத்துக்கோங்க. பட் உணவுல கால்சியம் நிறைய எடுக்கிறது நல்லது. உங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு எள் இருக்கு இல்லையா, அந்த எள்ளால் எடுக்கக்கூடிய நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நீங்க ஆரோக்கியமா இருப்பீங்க. அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கார பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரத்த ஓட்டம், அதாவது பிளட் சர்க்குலேஷன், நரம்பு, நர்வல் டிசீசஸ் தான் நிறைய வரும். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா நிறைய யோகா பண்ணணும், வாக்கிங் நிறைய நடக்கணும். நடக்கிறதும் யோகாவும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வழியா இருக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்யணும். அதாவது உணவு இல்லாதவர்களுக்கு, நீங்க உணவுக்காக கஷ்டப்படுறவங்களுக்கு, பசிக்கிறவங்களுக்கு உணவு தானம் செய்தால் ஆரோக்கியமா இருப்பீங்க. அடுத்து மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு மெயின் பிரச்சனை நல்ல தூக்கம் இருக்காதுங்க. தூங்குவாங்க, ஆனா நல்ல தூக்கம் இருக்காது. மனக்குழப்பம் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். அப்போ நீங்க என்ன செய்யணும்னா நல்லா தூங்கணும். அதுதான் உங்களுக்கு முக்கியமா தேவை. உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன, வியாழக்கிழமை அன்னைக்கு மகாவிஷ்ணு வழிபாடு. வியாழக்கிழமை அன்றைக்கு மகாவிஷ்ணு வழிபாடு செய்தால் நீங்க ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. ஓகேங்களா? இதுதான் இந்த 12 ராசிக்காரர்களுக்கு உண்டான வழிமுறைகள் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஃபாலோ பண்ணுங்க. அதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ரிசல்ட் என்னன்றது எனக்கு சொல்றீங்க. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.